அன்பு நண்பர்களே, என்னோட பேர் ஆனந்த் ராகுல். நான் தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர Tarot cards சித்திர சீட்டுங்கிற பேரில் Tarot cards எப்படி எடுக்கிறதுங்கிற வகுப்புகள் தமிழில் எடுக்கிறேன். என்னுடைய Website tamiltarotonline.com. So அதனுடைய டீட்டெயில்ஸும் அந்த வெப்சைட் போனாலும் என்னோடய டீட்டெயில்ஸ் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நான் தினமும் ஒரு வீடியோ போடுறோம். ரைடர் ஒயிட் கார்டுடைய ஒவ்வொரு கார்டாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோக்கு தவறாமல் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் சேரும். ஸோ இந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நம்ம நேற்று செங்கோலில் அரசனோட வான்ஸில் கிங்கை பார்த்தோம், செங்கோலில் அரசனை பார்த்தோம். இன்றைக்கி செங்கோலில் அரசி கார்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இந்த அரசியோட செங்கோல் அப்படிங்கிற கார்டு எதை எதை குறிக்குதுன்னா, நல்ல நிர்வாகம், ராசிகளில் சிம்மராசியை குறிக்குது. இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க கடின உழைப்பாளி, அவர் சுயமரியாதை மிக்கவர், தன்னம்பிக்கையுடையவர், கவர்ச்சியானவர், உள்ளுணர்வு மிக்கவர். இவங்களால் உள்ளுணர்வு நன்றாக உணரக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுக்கு உள்ளுணர்வு நன்றாக உணரக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க எதுக்கும் தயாராக இருக்காங்க. தன் குடும்பத்தின் மேல் நேசிப்பும் அக்கறையும் கொண்டவர். குடும்பத்தின் மேலே ரொம்ப லவ்வும் அஃபிஷனும் இருக்கும். எதிலும் நடுநிலை மாறாதவர், நல்ல வழிகாட்டி. வளர்ச்சி பாதைக்கு இது சரியான நேரம் என்பதை சீட்டு அடையாளப்படுத்துகிறது. வளர்ச்சி அடைகிறதுக்கு சரியான நேரங்கிறத சீட்டு சொல்லுது. குறுகிய காலத்தில் வெற்றிகள் வரும். இது சாதகமான நேரம். அரசாங்க ஆதாயம் உண்டு. இது பொதுவாக யாரை குறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, 30-35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை குறிக்குது. அதே மாதிரி பொதுவாக குறிக்கிறது குடும்ப உறவுகளையும் தொழில்முறை உறவுகளையும் குறிக்குது. இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க வந்து யோசித்து செலவு செய்வர். வரவுக்கு குறைவு இருக்காது. விரைவில் பிரிந்து போனவர் ஒன்று சேர்வர். உணர்ச்சி மிக்க ஒரு பெண் உறுதுணையாக உள்ளார். விரைவில் கர்ப்பம் உண்டாகும். உடல்நிலை தேறி ஆற்றலும் உற்சாகமும் உண்டாகும். தற்சமயம் இப்போ ஓய்வு தேவை. தற்சமயம் ஓய்வு தேவை. இதெல்லாம் தான் இந்த அரசியின் செங்கோல் சொல்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ். நாளைக்கு செங்கோலில் தளபதி கார்டு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.